EyeTamil டிவியின் travel with cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சமீபத்துல விஜய் ஆண்டனியுடைய திரைப்படமான மார்க்கன் திரைப்படம் திரைக்கு வந்திருந்தது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து நம்முடைய விஜய் ஆண்டனி ஆஹ் அடுத்ததா சக்தி திருமகன் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல வந்து நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தை இயக்குனர் அருண் பிரபு வந்து இயக்கியிருக்காரு. இவர் இதற்கு முன்னர் வந்து அருவி, வாழ் இந்த மாதிரியான திரைப்படங்களை வந்து இயக்கியிருந்தாரு. சரி, இந்த ஒரு திரைப்படத்தை வந்து நம்ம விஜய் ஆண்டனியே இசையமைச்சு அவரே வந்து தயாரிச்சிருக்காரு. படத்துல முக்கியமானவங்க எல்லாமே வந்து நடிக்கிறாங்க. இந்த படத்துடைய கதைக்களம் என்னவா இருக்குன்னா, அதாவது ஒரு தலைமை செயலகத்துல வந்து டீ கொண்டு போற சிறுவன் வந்து அங்க என்னென்னலாம் நடக்குது, அங்க சீக்ரெட்லாம் நிறைய விஷயம்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இவர் பெரிய ஆளா வந்தோடனே கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடிக்கு மேல வந்து இவர் வந்து ஒரு மோசடி செய்யறாரு. அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்றதுதான் இந்த சக்தி திருமகன் திரைப்படத்துடைய கதைக்களமா இருக்கு. இந்த திரைப்படம் எப்போ திரைக்கு வருது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் இப்போ வருகின்ற செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திரைக்கும் வருது. இதே தேதியில மற்றும் ஒரு திரைப்படம் திரைக்கு வருது. அதுதான் நம்ம சிவகார்த்திகேயனுடைய நடிப்புல நம்ம ஏ ஆர் முருகதாசுடைய இயக்கத்துல மதராசி திரைப்படம் அதே தேதியில திரைக்கு வருது. இதனால இப்ப விஜய் ஆண்டனியுடைய திரைப்படமும் சிவகார்த்திகேயன் திரைப்படம் போட்டி போடுதா, இந்த இரண்டு திரைப்படங்கள்ல எது முன்னணியில வரப்போகுது அப்படின்றத இப்ப ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சேகர் கம்முலாவுடைய இயக்கத்துல தேவி ஸ்ரீ பிரசாத்துடைய இசையில நம்முடைய நடிகர் தனுஷ் நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த குபேரா திரைப்படம். இந்த திரைப்படத்துல இவர் மட்டும் இல்லாம ராஷ்மிகா மந்தனா மற்றும் நாகார்ஜுனா இவங்களும் வந்து இணைந்து நடிச்சிருந்தாங்க. tamil, தெலுங்கு இரண்டு மொழிகளையும் எடுத்த திரைப்படம் ஹிந்தி, கன்னடம், மலையாளம்னு வந்து டப்பிங் செய்யப்பட்டு இந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. தமிழ்ல நல்ல வரவேற்பை பெறும் அப்படின்னு இந்த குபேரா திரைப்படத்தை எதிர்பார்த்திருந்த போதிலும் இந்த திரைப்படம் வந்து அவ்வளவா பெரிய அளவா வந்து வரவேற்பு பெறல. ஆனா தெலுங்குல வந்து இந்த திரைப்படம் வந்து மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமா இருக்கு. ஆஹ் இந்த திரைப்படம் வந்து என்னதான் இந்த திரைப்படம் வந்து நூறு கோடி ரூபாய் வந்து வசூலிச்சிருந்தாலுமே கூட லாபம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த திரைப்படத்துக்கு இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் இந்த திரைப்படத்துடைய ஓடிடி ரிலீஸ் எப்போ அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு வருகின்ற ஜூலை பதினெட்டாம் தேதி அமேசான் ஓடிடி தளத்துல வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருக்கு. நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு. ஒரு சில திரைப்படங்கள் திரையரங்குல நேரடியா வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அப்படி வரவேற்பு பெறாத திரைப்படங்கள் ஓடிடி தளத்துல வெளியாகி வரவேற்பு பெற்றிருக்கு. அப்படி இந்த குபேரா திரைப்படமும் ஓடிடி தளத்துல வெளியாகி வெற்றி பெறுமா இல்லையா அப்படின்றதுதான் இப்போ ஒரு கேள்வியா இருக்கு. பார்க்கலாம் இந்த திரைப்படம் ஜூலை பதினெட்டு ஓடிடி தளத்துல எந்த அளவுக்கு வெற்றியான திரைப்படமா மாறுதுன்னு. tamil cinema பொறுத்த வரைக்கும் நிறைய இசையமைப்பாளர்கள் வந்து பாடல்களை வந்து இசையமைச்சு அது ஒரு திரைப்படம் மூலமா கேட்டு அதன் பிறகு வந்து அவங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வரும். ஆனா ஒரு இசையமைப்பாளர் இருக்காரு. இவருடைய பாடல் அதுவும் திரைப்படங்களூடாக வந்து திரைப்படங்களுக்கு இசையமைச்சு ஒரு பாடல் கூட வெளியாகல. ஆனா அத்தனை திரைப்படங்களுக்கு இப்ப இவர் வந்து இசையமைக்க போறாரு. யாரு சொல்றேன்னு நீங்க ரொம்ப யோசிப்பீங்க. நம்ம சாய் அபியங்கர் தான். அதாவது கட்சி சேர ஆசை கூட இந்த மாதிரியான இரண்டு ஆல்பம் சாங்ஸை வந்து வெளியிட்டு இளம் நெஞ்சங்கள்ல வந்து தான் ஒரு இசையமைப்பாளர் அப்படின்ற ஒரு இடத்தை வந்து பிடிச்சிட்டாரு. இப்படிப்பட்டவர் வந்து இப்ப அடுத்து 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 நிறைய திரைப்படங்களுக்கு வந்து இசையமைச்சிட்டு வராரு. முதன் முதல்ல வந்து இவருக்கு வந்து எந்த ஒரு படத்தினுடைய வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா பென்ஸ் திரைப்படத்துக்கு வந்து இவர் வந்து இசையமைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சு. அந்த திரைப்படத்தை நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து தயாரிக்க பாக்கியராஜ் கண்ணன் வந்து இயக்கத்துல ராகவா லாரன்ஸ் வந்து நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து நம்ம எஸ்டிஆர் போர்ட்டி நைன் திரைப்படத்துக்கும் இவர் தான் இசையமைச்சிருக்காரு. அதுவும் வந்து மூன்று பாடல்கள் வந்து இப்ப தரமா வந்து ரெடி ஆகிருச்சு. அடுத்ததான் நம்முடைய சூர்யாவுடைய நடிப்புல கருப்பு திரைப்படத்துக்கும் இவர் தான் இசையமைக்கிறாரு. இதையும் தாண்டி நம்முடைய சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி நான்காவது திரைப்படத்துக்கும் இவரை தான் இசையமைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டு வரதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திகேயனுடைய மார்ஷல் திரைப்படம் இருக்குல்ல, அந்த திரைப்படம் வந்து பூஜை போட்டு படப்பிடிப்பெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த படத்துக்கும் நம்முடைய சாய் அபியங்கர் தான் வந்து இசையமைக்கிறாரு. டியூட் அப்படின்ற ஒரு திரைப்படத்துக்கும் நம்ம சாய் அபியங்கர் தான் இசையமைக்கிறாரு. இன்னும் இரண்டு மூன்று திரைப்படங்கள் வந்து அவரை தேடி வந்து இசையமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கான். இதெல்லாம் சமாளிச்சு எப்படி இத்தனை திரைப்படங்களுக்கு இசையமைக்க போறாரு அப்படின்றது தெரியல. ஆனா பாடல்கள் எல்லாமே தரமா வரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஸ்ரீகாந்த் ஒடிலாமுடைய இயக்கத்துல த பாரடைஸ் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல நடிகர் நானி வந்து நடிச்சிட்டு வராரு. ஸ்ரீலக்ஷ்மி வெங்கடேஸ்வரா நிறுவனத்துடைய தயாரிப்புல உருவாக்கக்கூடிய இந்த திரைப்படத்துக்கு நம்முடைய அனிருத் தான் வந்து இசையமைக்கிறாரு. இந்த திரைப்படத்தினுடைய வில்லன் யாரு அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு கில் திரைப்படம் மூலமா வந்து பிரபல்யமான ராகவ் ஜூயல் தான் இந்த படத்துக்கு வந்து வில்லனா வந்து இப்போ ஒப்பந்தமாயிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வேறு யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குதான். ஆனா படக்குழுவினர் வந்து இல்லைங்க, நாங்க வந்து அதை வந்து அப்படியே மறைச்சுதான் வச்சிருக்கோம், படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வச்சிட்டு இருக்காங்க. இந்த கில் திரைப்படத்துல வந்து ஒரு சிறந்த வில்லனா நடிச்சிட்டு வந்திருந்தாரு ராகவ் ஜூயல். அதாவது இந்த தென்னிந்திய திரைப்படம் மூலமா த பாரடைஸ் அப்படின்ற ஒரு திரைப்படம் மூலமா மீண்டும் வந்து வராரு. ஆஹ் இந்த திரைப்படம் வந்து ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமா இருக்குன்னு சொல்லலாம். விக்ரம் ராஜேஸ்வர், அருண் கேஷவ் இவங்களுடைய இயக்கத்துல உருவாகின்ற திரைப்படம் தான் இந்த சென்னை சிட்டி கேங்ஸ்டர். இந்த திரைப்படத்துல யார் கதாநாயகன்னா நம்முடைய வைபவ். வைபவுக்கு ஜோடியா நம்முடைய அதுல்யா ரவி நடிச்சிருந்தாங்க. அதை தாண்டி இந்த திரைப்படத்துல ஆனந்த் ராஜ், இளவரசு, மொட்டை ராஜேந்திரன், ரெடின் கிங்ஸ்லி இப்படி பலர் வந்து இந்த திரைப்படத்துல வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்துக்கு டி இமான் இசையமைச்சிருந்ததோட இந்த படம் வந்து கடந்த மாதம் வந்து வெளியாகி இருந்துச்சு. இப்போ படம் வந்து டென்ட் கோட்டா ஓடிடி தளத்துல வந்து வெளியாக இருக்கதா சொல்லியிருக்காங்க. சென்னை சிட்டி கேங்ஸ்டர் திரைப்படத்தை வந்து ஒரு சூப்பரான கலக்கல் காமெடி கலந்த ஒரு திரைப்படமா உருவாகி இருக்கு. இன்றைக்கும் நிகழ்ச்சியில சூப்பரான cinema தகவல்களை உங்களுக்காக தந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் மற்ற cinema நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரேணு.